வணக்கம், நான் உங்கள் விமலா பேசுகிறேன். தமிழே என் தாய்மொழி. இன்றைக்கி நம்ம பழமொழிகளும் அதன் அர்த்தங்களும் பகுதி இரண்டு பார்க்க போகிறோம். மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கலாமா? பொருள், மண் குதிரையில் ம அதாவது மண்ணால் செய்யப்பட்ட குதிரையில் ஆற்றை கடந்தால் மண் என்ன செஞ்சிடும்? ஆற்றில் கரைந்து நாம் ஆற்றில் மாட்டிக்கிடுவோம். அதுதான் ஆற்றில் மாட்டிக்கொள் மாட்டிக்கொள்ள நேரிடும். உண்மையான பொருள் என்ன அப்படின்னா, மண் குதிரை நம்பி ஆற்றில் இறங்கலாமா? மண் குதிர் என்பது ஆற்றின் நடுவில் இருக்கும் மணல் திட்டு அல்லது மணல் மேடு. இதை நம்பி ஆற்றில் இறங்கினால் ஆற்றில் நாம் என்ன செய்ய வேண்டும்? சிக்கிக்கொள்ள நேரிடும். வர வர மாமியார் கழுதை போல ஆனாளாம். பொருள், அழகாக அறிவாக நடக்கும் ஒருவர் நாளடைவில் மாறி நடந்தால் இப்படி சொல்வார்கள். உண்மையான பொருள், வர வர மாமியார் கைதை போல் ஆனாளாம். கைதை என்பது ஊமத்தங்காயை குறிக்கும். ஆமர ஆரம்பத்தில் ஊமத்தம் பூவாக இருக்கும்போது பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். பின்னர் நாளாக நாளாக அது காயாக மாறி சுற்றிலும் முள் போல இருக்கும். அது என்னது? கொடிய விஷம் கொண்டது. அதுபோல மாமியார் நடப்பதும் பேசுவதும் நாளாக நாளாக கைதை போல் இருக்கும் என்று அர்த்தம். ஐந்து பெற்றால் அரசனும் ஆண்டியாவான். ஐந்து பெண்களை பெற்றெடுத்தால் அவர்களுக்கு திருமணம், சீர் போன்றவற்றை செய்து முடிப்பதற்குள் அரசனும் ஆண்டியாகி விடுவான் என்பதுதான் சாதாரணமாக சொல்லக்கூடிய பொருள். உண்மையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கீழ்கண்ட ஐந்தும் கிடைத்தால், ஒரு சாதாரணமானவனுக்கு கிடைத்தாலும் சரி, அரசனுக்கு கிடைத்தாலும் சரி, அவன் ஆண்டியாகி விடுவான். எந்த அந்த ஐந்து பொருள், ஐந்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆடம்பரமாய் வாழும் தாய், பொறுப்பில்லாமல் போகும் தகப்பன், ஒழுக்கம் தவறும் மனைவி, துரோகம் செய்யும் உடன்பிறப்பு, பிடிவாதம் பிடிக்கும் பிள்ளை. இந்த ஐந்தும் கொண்ட எந்த குடும்பமும் முன்னுக்கு வராது என்பதே பொருள். பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. அதாவது திருமணமா திருமண பந்தத்தில் இணையும் மணமக்களை வாழ்த்தி பெரியோர்கள்லாம் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. என்னென்னு, பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. அதாவது அப்போ உடனே நினச்சிப்பாங்க, பதினாறு குழந்தைகளை பெற்று வளமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆசீர்வாதம் செய்வாங்க. ஆனால் அந்த இது வந்து அப்படி இல்லை. உண்மையான பொருள் என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் பதினாறு வகையான செல்வங்களை பெற்று நாம் வாழ வேண்டும். எதெல்லாம் அப்படின்னா, நோயின்மை, நல்ல கல்வி, தீதற்ற செல்வம், நிறைந்த தானியம், ஒப்பற்ற அழகு, அழியா புகழ், சிறந்த பெருமை, சீரான இளமை, நுண்ணிய அறிவு, குழந்தை செல்வம், நல்ல வலிமை, மனதில் துணிவு, நீண்ட வாழ்நாள், எடுத்த காரியத்தில் வெற்றி, நல்ல ஊழ்வினை மற்றும் இன்ப நுகர்ச்சி பெற்று வளமாக வாழுங்கள் என்பதுதான் உண்மையான பொருள்.
ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. நன்மை நடப்பதும் தீமை நடப்பதும் பெண்கள் கையில் தான் இருக்கிறது என்று சாதாரணமாக சொல்லிவிடுவார்கள். ஆனால் உண்மையான பொருள் நன்மை நடப்பதும் தீமை அழிவதும் பெண்ணால் தான் நிகழ்கிறது என்று அர்த்தம் கொள்ள வேண்டும். நன்றி. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.